வணக்கம். உங்களோட வாழ்க்கையில யாருக்கும் நீங்களா தேடி போய் அன்பையும் பாசத்தையும் அரவணைப்பையும் வாரி வாரி வழங்காதீங்க. இதை நான் ஏன் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, அதுக்கப்புறம் அவர்களுடைய இடத்துல உங்களுக்கான மதிப்பு குறைஞ்சுக்கிட்டே வரும் அப்படிங்கிறது தான் உண்மை. சோ ஒருத்தவங்க உங்களை மதிக்காத உதாசீனப்படுத்திட்டு போறாங்க அப்படின்னா திரும்ப திரும்ப அவங்க மேல அன்பு செலுத்துறது அப்படிங்கிறது ஒரு விதத்துல முட்டாள்தனமான விஷயம். சோ தயவு செஞ்சு நீங்களா வழினா போகாதீங்க. அது உங்களுக்கு மதிப்பு இல்லாத இடத்துல திரும்பி கூட பாக்காதீங்க. அதுதான் உங்களுடைய சுயமரியாதையை காப்பாத்திக்கிறதுக்கான மிகப்பெரிய கடைசி ஆயுதம் அதுதான். அதே மாதிரி நீங்க எதையுமே நீங்களா உங்களுடைய வாழ்க்கையில தேடி போகாதீங்க. உங்களுக்கு தகுதின்னு ஒண்ணு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா அது உங்களை தேடி வரும். சோ உங்களுடைய திறமைகளையும் உங்களுடைய வளர்ச்சியை மட்டும் நீங்க முயற்சி பண்ணிட்டு அடுத்த கட்டத்துக்கு போயிட்டே இருங்க. கண்டிப்பா உங்களுக்குன்னு தகுதி இருந்துச்சுன்னா அது உங்களை தேடி வரும் அப்படிங்கிறது தான் உண்மை. இதை நான் ஏன் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, நீங்களா தேடி போய் கொடுக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமும் உங்களை ரொம்ப சீக்கிரம் உதாசீனப்படுத்திரும் அப்படிங்கிறது தான் உண்மை. சோ முடிஞ்ச வரைக்கும் ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. அதே மாதிரி உங்களுடைய உண்மையான அன்பு இருக்கு பாத்தீங்களா, அதை யாராவது ஒருத்தவங்க சந்தேகப்படுறாங்க, நீ எல்லாம் என் மேல உண்மையாவே பாசம் வைக்கல அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா அவங்க கிட்ட நீங்க போயிட்டு நான் உண்மையாவே உன் மேல பாசம் வச்சிருக்கேன் அப்படி கெஞ்சி அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தேவையில்லாத ஒரு விஷயம். அவங்க கிட்ட வார்த்தைகளால உங்களுடைய அன்பையும் பாசத்தையும் நிரூபிக்கிறதுக்கு என்னைக்குமே முயற்சி பண்ணாதீங்க. மௌனத்தால தண்டனை கொடுத்துட்டு அந்த இடத்தை விட்டு விலகி வந்துருங்க. அதுதான் உங்களுக்கு நல்லதுங்க. இங்க ஒருத்தர் கிட்ட போயிட்டு அன்பை காட்டி பாசத்தை காட்டி அவங்களோட மனசுல ஆசையை தூண்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்கள அவதிப்பட வைக்கிற ஒரு சிலர்லாம் இருப்பாங்க. அவங்களோட மனசுல ஆசையை காட்டுற மாதிரியான வார்த்தைகளை பேசிட்டு அதுக்கப்புறம் போனா போகுதுன்னு விட்டுட்டு அவங்க பாட்டுக்கு வந்துருவாங்க. சோ அந்த மாதிரி தயவு செஞ்சு ஒருத்தவங்கள அவதிப்பட வைக்காதீங்க. உங்களால காயப்பட்டு நிக்கிறவங்களுடைய வேதனை இருக்கு பாத்தீங்களா, அது கண்டிப்பா எப்பவாவது ஒரு நாள் உங்களை வதைக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. சோ உங்களால அவங்க கூட கடைசி வரைக்கும் இருக்க முடியும் அப்படின்னா அவங்க கிட்ட பேசுங்க, நம்பிக்கை கொடுங்க. அப்படி இல்லைன்னா ஆரம்பத்திலேயே அவங்கள விட்டு விலகி வந்துறது தான் நல்லது. அதை விட்டுட்டு நான் இருக்கிறேன் உனக்கு, எல்லா விஷயத்துக்கும் நான் உன் கூடவே இருப்பேன், சப்போர்ட் பண்ணுவேன் அப்படின்னு அவங்களுக்கு ஸ்ட்ராங்கான வார்த்தைகளை கொடுத்துட்டு இக்கட்டான சூழ்நிலையில அவங்கள விட்டு வந்துடுறது உண்மையாவே ஒரு முட்டாள்தனமான ஒரு விஷயம். பாவம் அவங்க வந்து அவங்களை இந்த அளவுக்கு கஷ்டப்படுத்த கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை தயவு செஞ்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி இங்க ஏமாற்றங்களை சுமந்து கொண்டு வாழ்வதை விட எதிர்பார்ப்புகளை குறைச்சிக்கிட்டு வாழ்றதுதான் புத்திசாலித்தனம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா எனக்கு அது கிடைக்கலையே இது கிடைக்கலையேன்னு ஏமாந்து போய் வாழ்றதை விட எதுவுமே வேணாம் அப்படின்னு இருந்து பாருங்க. உங்களுக்கு கிடைக்கிறது எல்லாமே சந்தோஷமான ஒரு விஷயமா இருக்கும். சோ நீங்க எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் ஏமாற்றங்கள் தான் மிஞ்சும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்க நெருக்கமான உறவு இருக்கு பாத்தீங்களா, அந்த உறவு உங்களை விட்டுட்டு விலகிட்டாங்க அப்படின்னா உங்களுடைய இதயமே நொறுங்கி போச்சு, உங்களோட மனசே வாழ்க்கையே உடைஞ்சு போச்சு, அவ்வளவுதான் வாழ்க்கையே முடிஞ்சு போச்சுன்னா தயவு செஞ்சு நினைக்காதீங்க. ஏன்னா சில பேருக்கு அங்கதான் தெளிவான வாழ்க்கையே ஆரம்பிக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஒருத்தவங்க உங்களை விட்டுட்டு போறாங்க அப்படின்னா உங்களோட உங்க மேல உண்மையான அன்பு பாசம்லாம் வச்சிருந்தா கண்டிப்பா அவங்க நம்மளை விட்டுட்டு போயிருக்க மாட்டாங்க அப்படிங்கறத நீங்க சிந்திச்சு பார்க்கணும். ஆஹ் சிந்திச்சு பார்த்துட்டு ஓகே இதுக்கு மேலயாவது நம்ம ஸ்ட்ராங்கா இருக்கணும் அப்படின்னு ஒரு தெளிவான முடிவையே நம்ம எனக்கு எடுக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் அப்பதான் வரும். சோ அதனால விட்டுட்டு போறாங்களா சந்தோஷம்னு நினைச்சுக்கிட்டு அடுத்த விஷயத்த அடுத்த வாழ் உங்க வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு நீங்க பாட்டுக்கு போயிட்டே இருங்க. இங்க சில நேரத்துல உங்களை தாழ்த்தி பேசுவாங்க ஒரு சிலர்லாம், ரொம்ப தரக்குறைவான வார்த்தைகளை பேசுவாங்க, உதாசீனப்படுத்திடுவாங்க. ரொம்ப இஷ்டத்துக்கு வாய் இருக்குதேங்கிறதுக்கு ஏதாவது ஒரு வார்த்தையை பேசிட்டுலாம் போயிடுவாங்க. அந்த மாதிரி பேசுறவங்களை பார்த்து தயவு செஞ்சு அப்படியே விலகிடுங்க. இதை நான் ஏன் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, அவங்களால செய்ய முடிஞ்ச சிறப்பான ஒரு விஷயம் அப்படின்னா அது மட்டும்தான் அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கோங்க. இவங்களால இதை மட்டும்தான் செய்ய முடியும், வேற ஒண்ணுமே செய்ய முடியாது அப்படிங்கறத நினைச்சுக்கோங்க. தரக்குறைவான வார்த்தைகள்ல உங்களை யாராவது ஒருத்தங்க அவமானப்படுத்துறாங்க அப்படின்னா ஒரு விஷயம் தெளிவா புரிஞ்சுக்கோங்க, யாருடைய சிந்தனை எப்படி இருக்கோ அந்த வார்த்தைகள் தான் வெளியில வரும். அதனால நீ இப்படித்தான் அப்படின்னு நினைச்சிட்டு நீங்க பாட்டுக்கு ஒதுங்கி வந்துறது தான் உங்களுக்கு நல்லதுங்க. இங்க எது ஒண்ணுமே தனக்கு நடக்காத வரைக்கும் தனக்கு வராத வரைக்குமே எல்லாமே எல்லாருக்குமே வேடிக்கையா தான் தெரியும் அப்படிங்கறத புரிஞ்சுக்கோங்க. சோ எல்லா விஷயமும் அவங்களுக்குன்னு வரப்பதான் புரியும். வலி வேதனை எல்லாமே, தலைவலியும் வயிறு வலியும் தனக்கு வந்தாதான் தெரியும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரிதான் அடுத்தவங்க வந்து பாக்குற அடுத்தவங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் நமக்கு எப்படி தெரியும், வேடிக்கையா தான் தெரியும். நம்மளுடைய வாழ்க்கையில அது வந்தாதான் நமக்கு அந்த அனுபவம் இருக்கும். அதே மாதிரி இங்க எந்த நேரத்துல என்னென்ன திருப்பங்கள் நடக்கும் அப்படின்னு யாராலையும் எந்த சூழ்நிலையிலுமே யூகிக்க முடியாத அளவுக்கு உலகத்தினுடைய மிகப்பெரிய மர்ம நாவல் என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த மனுஷனோட மனசு தாங்க. இங்க யார் மனசுல என்ன இருக்கு அப்படின்னு யாருக்குமே தெரியாதுங்க. இங்க பல பேரோட முக்கியமான வேலை என்னன்னு கேட்டீங்கன்னா அடுத்தவங்களுடைய குறைய கண்டுபிடிச்சு அதை குத்தி காமிச்சு பேசுறதே தான் இங்க நிறைய பேரோட வேலையா இருக்கும். அதனால யாராவது உங்க உங்களை வந்து கஷ்டப்படுத்துற மாதிரி பேசுறாங்க, குத்தி காமிக்கிற மாதிரி பேசுறாங்க அப்படின்னா இவங்களுக்கு வேற வேலையே கிடையாது, இதுதான் இவங்களோட வேலை அப்படின்னு நீங்க பாட்டுக்கு நினைச்சிட்டு உங்க வேலையை பாருங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.